Second world war டைம்ல hitler ஓட nazi படைகள்னால பல லட்சம் யூத ஜனங்கள் கொல்லப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இரக்கமே இல்லாத கொடூரமான nazi படைகள் கிட்ட இருந்து ஆயிரக்கணக்கான யூத ஜனங்களோட உயிரை காப்பாத்தினவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவர் தான் ராஃபல் வாலன்பெர்க். இவரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to unknown history. Sweden தலைநகரமான ஸ்டாக்ஹோமோட பக்கத்து ஊர்ல 1912 நவம்பர் மாதம் வாலன்பெர்க் பிறந்திருக்காரு. வாலன்பெர்க் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட தந்தை இறந்தனால தன்னோட தாத்தாவான கஸ்டஸ் வாலன்பெர்க் தான் இவருக்கு ஒரு காட்ஃபாதரா இருந்து எல்லா பொறுப்பையும் ஏற்றிருக்காரு. வாலன்பெர்க் தன்னோட உயர்கல்வி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்வீடன் நாட்டோட ராணுவத்துல சேர்ந்து 9 மாதங்கள் சேவை செஞ்சிருக்காரு. இது அந்த நாட்டுல கட்டாயமாக்கப்பட்ட ஒரு ராணுவ சேவையா இருந்திருக்கு. 1935ல தன்னோட பட்டப்படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் இஸ்ரேலில் இருக்கிற ஹைபான் சொல்லப்படுற இடத்துல ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. கடைசியா 1940ல தன்னோட சொந்த நாடான ஸ்வீடனுக்கு வந்து அங்க ஸ்டாக்ஹோம்ல இருக்கிற ஒரு எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனில ஜாயின் பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது செகண்ட் worldwar ஆரம்பிச்ச சில மாதங்கள்ல hitler ஓட nazi படைகள் ஐரோப்பாவோட பெரும்பகுதியை ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறம் hitler germany யில் இருக்கிற யூத அகதிகள் கிட்ட ஹங்கேரியில் இருக்கிற யூதர்களோட எண்ணிக்கையை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இதுக்கு காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா hitler ஓட முக்கிய நோக்கம் யூத மக்களை அழிக்கிறது. இதனால ஹங்கேரிக்கு தன்னோட nazi படைகளை அனுப்பி வைக்கிறாரு. ஸ்வீடன்ல இருக்கிற வாலன்பெர்க்கோட கம்பெனி ஓனர் கல்மன் லாயர் ஹங்கேரியில நடக்கிற தன்னோட பிசினஸை கவனிச்சுக்கிறதுக்காக அவருக்கு பதிலாக வாலன்பெர்க்கை அனுப்புறாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, கல்மன் லாயர் ஒரு யூதரா இருந்தனால ஹங்கேரிக்கு போனா தன்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு வாலன்பெர்க்கை அனுப்பி வைக்கிறாரு. இதுக்கிடையில நாசிஸ் ஹங்கேரியை அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறம் hitler ஹங்கேரியில இருக்கிற எல்லா யூதர்களையும் மரண முகாமுக்கு அனுப்புறதுக்காக அடால்ஃப் ஈச்மன் சொல்லப்படுற ஒரு கமாண்டரை அப்பாயிண்ட் பண்றாரு. ஹங்கேரிய அரசாங்கம் hitler க்கு பயந்தனால யூதர்களை அழிக்கிற கொள்கையை அவங்களும் ஆதரிச்சிருக்காங்க. nazi படை குழந்தைகள், பெண்கள் உட்பட ஏறக்குறைய 4 லட்சம் யூதர்களை ட்ரெயின் மூலமா போலாண்டில் இருக்கிற மரண முகாமுக்கு அனுப்புறாங்க. மரண முகாமில் அந்த அப்பாவி ஜனங்கள் எல்லாரும் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் ஹங்கேரியில மிஞ்சி இருந்த 2 லட்சம் யூதர்கள் உயிர் வாழ போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல யூரோப் கண்ட்ரீஸ்ல இருக்கிற யூதர்கள் மற்றும் nazi படைகள்னால பாதிக்கப்பட்ட ஜனங்களை மீட்கிறதுக்காக அமெரிக்கா ஒரு பாதுகாப்பு வாரியத்தை உருவாக்குது. போர்ல ஸ்வீடன் நடுநிலையா இருந்தனால ஹங்கேரியில மீட்பு பணியை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு டிப்ளமேட்டை ஹங்கேரிக்கு அனுப்ப சொல்லி அமெரிக்க அகதி வாரியம் ஸ்வீடன் அரசாங்கத்துக்கிட்ட கேக்குது. பொதுவாக டிப்ளமேட்னா ரெண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட முக்கிய பேச்சுவார்த்தைகள்ல அரசியல் தந்திரத்தோட சாமர்த்தியமா பேச்சுவார்த்தையை கையாளுற பொறுப்புல இருக்கிறவங்க டிப்ளமேட்னு சொல்லுவாங்க. ஸ்வீடன் நாட்டு அதிகாரிகள் நாசிஸ்க்கு பயந்து ஹங்கேரிக்கு போறதுக்கு முன் வரல. அந்த சமயத்துல தான் ஸ்வீடன்ல இருக்கிற கல்மன் லாயர் வாலன்பெர்க்கை ரெக்கமெண்ட் பண்றாரு. ஏன்னா வாலன்பெர்க் யூதர்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மையில இருந்தது மட்டும் இல்லாம பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ளவரா, ஜெர்மன் மற்றும் ஹங்கேரி மொழிகளை நல்லா பேச தெரிஞ்சவரா இருந்திருக்காரு.
இதுக்கப்புறம் ஸ்வீடன் அரசாங்கம் வாலன்பர்க்கை ஒரு தூதுவராக நியமிக்குது. 1944 ஜூலையில் ஹங்கேரியோட தலைநகரமான பூடபெஸ்டுக்கு வாலன்பர்க் வராரு. அப்போ அவருக்கு வயசு 31. வாலன்பர்க் ஹங்கேரிக்கு வந்ததுக்கப்புறம் யூத மக்கள்லாம் வாழ்ற பகுதிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்வீடிஷ் எம்பசியை உருவாக்கி அதில் 400 பேரை பணியமர்த்திருக்காரு. புடபெஸ்டில் யூத ஜனங்களுக்கு பல வீடுகளை ரெடி பண்ணி கொடுத்து ஒவ்வொரு வீடுகளையும் ஸ்வீடன் நாட்டோட கொடியை பறக்க விடும்படி உத்தரவிட்டிருக்காரு. இதனால் அந்த வீடுகள் ஸ்வீடிஷ் எம்பசியோட ப்ராப்பர்ட்டியானது மட்டும் இல்லாமல் யூத ஜனங்கள் nazi படைகள் கிட்ட இருந்து மறைஞ்சு பாதுகாப்பாக இருக்க உதவியாக இருந்திருக்கு. யூத மக்கள் எல்லாம் ஸ்வீடன் அரசாங்கத்துக்கு கீழே ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்றதுக்கு சுமார் 20,000க்கும் மேல பாதுகாப்பு பாஸ்போர்ட்டுகளை ரெடி பண்ணி யூத ஜனங்கள் எல்லாம் மரண முகாமுக்கு போகாதபடி காப்பாத்திருக்காரு. வாலன்பர்க் தனிப்பட்ட முறையில் அவருக்கு வர ஆபத்துகளை பொருட்படுத்தாம நாடு கடத்தப்படுற ட்ரெயின்ல அங்க இருக்கிற யூத ஜனங்களை மீட்கிறதுக்காக நாசிஸ் அதிகாரிகளை திசை திருப்பி அந்த ட்ரெயின்ல ஏறி அங்கிருந்த எல்லா யூதர்கள் கிட்டையும் ஸ்வீடிஷ் சம்பந்தப்பட்ட ஒரு பேப்பர்ஸை கொடுத்து அவங்க எல்லாரையும் ட்ரெயினை விட்டு இறங்க சொல்லியிருக்காரு. இதனால ஆயிரக்கணக்கான யூத ஜனங்கள் மரணத்திலிருந்து காப்பாற்றப்பட்டாங்க. ஒரு முறை nazi கமாண்டர் அடால்ஃப் ஈச்மன் வாலன்பர்க்கை கொல்றதுக்காக வாலன்பர்க்கோட காரை ஆக்சிடென்ட் பண்றாரு. அதிர்ஷ்டவசமா அங்கிருந்து உயிர் தப்பிச்ச வாலன்பர்க் இவ்வளவு நெருக்கடியிலையும் ஜெர்மனியர்களை முறியடிக்கிற முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டிருக்காரு. 1944 பிற்பகுதியில் சோவியத் யூனியன் ஆர்மி ஹங்கேரியில முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் nazi கமாண்டரான அடால்ஃப் ஈச்மன் ஹங்கேரியில எஞ்சிருக்கிற யூதர்களை கொல்றதுக்காக nazi படைகளுக்கு கட்டளையிடுறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட வாலன்பர்க் அடால்ஃப் ஈச்மன் கிட்ட நாசிஸோட அழிவு நெருங்கிக்கிட்டு இருக்கு, இந்த சமயத்துல நீங்க இந்த தப்பை பண்ணீங்கன்னா போரோட முடிவுல நீங்க தூக்கிலிடப்படுவீங்கன்னு ஈச்மனை பயமுறுத்துறாரு. வாலன்பர்க் சொல்றதை கேட்ட அடால்ஃப் ஈச்மன் பயந்து யூதர்களை கொலை சொன்ன கட்டளையை ரத்து பண்றாரு. அந்த டைம்ல வாலன்பர்க்னால 70,000 யூதர்கள் காப்பாற்றப்பட்டாங்க. சோவியத்தோட ஆக்கிரமிப்பு நெருங்கி வர சமயம் 1945 ஜனவரி 17ஆம் தேதி வாலன்பர்க்கும் அவரோட டிரைவரும் புடபெஸ்டுக்கு கிழக்கு பக்கமா 120 மைல் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற டெப்ரேசனுக்கு கிளம்புறாங்க. ஏன்னா டெப்ரேஸ்ல தான் ஹங்கேரி அரசாங்கத்தோட டெம்பரவரி ஹெட் குவார்டர்ஸ் இருந்தனால எஞ்சிருக்கிற யூதர்களோட பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்காக வாலன்பர்க் போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் வாலன்பர்க்கும் அவரோட டிரைவரும் சோவியத் ராணுவத்தால கைது செய்யப்படுறாங்க. அப்ப கைது செய்யப்பட்ட வாலன்பர்க்கை கடைசி வரைக்கும் யாருனாலையும் பார்க்க முடியல. இதுக்கப்புறம் வாலன்பர்க்குக்கு என்ன ஆச்சு, சோவியத் ராணுவம் வாலன்பர்க்கை என்ன பண்ணுச்சுன்னு யாருனாலையும் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. வாலன்பர்க்கோட முடிவு, வாலன்பர்க் எங்கே தான் போனாங்கிற விஷயம் இன்னைக்கு வரைக்கும் history யில் ஒரு மர்மமாகவே இருக்கு. போரோட முடிவுக்கு அப்புறம் 1947 வாலன்பர்க்கை பற்றி கேள்வி எழுப்பும்போது சோவியத் அரசாங்கம் வாலன்பர்க் போரில் இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு எந்த ப்ரூஃபும் அவங்க முன்வைக்கல. இதுக்கப்புறம் 1957 சோவியத் அரசு ஒரு புது அறிக்கையை முன்வைக்கிறாங்க. அதில் வாலன்பர்க் கைது செய்யப்பட்டது உண்மைதான், ஆனால் அவரை சிறையில் அடைச்சதுக்கு அப்புறம் அவர் மாரடைப்பால் இறந்துட்டாரு, அதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த விளக்கத்தையும் எந்த எவிடன்ஸையும் கடைசி வரைக்கும் அவங்க ஒப்படைக்கவே இல்லை. 2012 ஜூலை 26 அமெரிக்க காங்கிரஸ் வாலன்பர்க்கோட சாதனையை அங்கீகரிக்கிற விதமாக வாலன்பர்க்கோட பேரில் பல தங்க பதக்கங்களை வெளியிட்டிருக்காங்க. வாலன்பர்க்கோட நினைவா ஹங்கேரியில் இவரோட ஸ்டாச்சுவை நிறுவனது மட்டும் இல்லாமல் அதிக மக்களோட உயிர்களை காப்பாற்றினதுக்காக கின்னஸ் ரெக்கார்ட் புக்கில் இவரோட பேர் இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரி வரலாற்று சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.